தேரை இழுத்து விரைந்து வருகின்றன. தேருக்கு பொலிவும் சிறப்பும் வழங்குவன அத்தேரில் பிணைக்கப்பட்டுள்ள மணிகளே எனல் மிகையன்று. தேர்மணி தெள்ளிசை, தின்தேர் தெரிமணி, இன்மணி நெடுந்தேர் என்னும் தொடர்கள் தேருடன் மணி கொண்டுள்ள தொடர்புக்கும் மணி ஒலியால் தேரின் இயக்கமும் வருகையும் உணர்த்தப்படுவதற்கும் சான்று பகர்வன. இந்நிலையில் தேர்மணி ஒலி எழுப்புதல் வண்டுகளை அச்சுறுத்தும் எனவும் இதன் விளைவால் தம் துணையுடன் இருக்கும் வண்டுகள் பிரிந்து செல்ல நேரிடும் எனவும் தெளிந்து தேரின் மணிகளை இறுக்கி கட்டி அவை ஒலி எழுப்பாமல் செலுத்திய தலைவனின் அருள் உள்ளத்தை எடுத்துரைக்கும் தோழி வண்டுகள் தம் துணையை பிரிதல் கூடாது என எண்ணும் தலைவன் தலைவியை பிரிந்திராது விரைவில் வருவான் என்று தலைவிக்கு ஆறுதலை பகிர்வதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இங்கனம் ஒலி மாசு தவிர்க்கும் எண்ணமும் வல்லொலிகளை எழுப்பி உயிரினங்களின் இயல்பான வாழ்க்கைக்கு ஊறு ஏற்படுத்திவிடக் கூடாது என்னும் உயர்நெறியும் சங்க பாடல்களில் வலியுறுத்தப்பட்டிருப்பது தமிழர்தம் தொல்நாகரிக சிறப்புக்கு மற்றுமோர் சான்றாகும். ஒலிச்சூழல் அமைவும் வாழ்வியல் விழுமியங்களும். ஒலிச்சூழல் அமைவின் வழி வாழ்வியல் விழுமியங்களை நயம்பட உரைத்தலும் சங்கப்பலவரின் பாடுநெறிகள் ஒன்றாக திகழ்ந்தது. புன்னையினது மேலோங்கி வளைந்த கரிய அடித்தண்டினுடைய பெரிய சினையிலே புதுவதாக வந்து தங்கிய வெடியனாரை நரழுதல் ஆய் அன்றினது நாளொலக்கத்திலே இரவலர் பரிசிலாக பெற்ற அழகு செய்யப்பட்ட நெடிய தேரினது ஒலி போல் ஒலிக்கும் என்று உரைக்கும் நற்றிணை பாடல் இயற்கை எழிலையும் கொடை என்னும் வாழ்வியல் விழுமியத்தையும் ஒரே குரலில் போற்றி பாராட்டுவதை காண்கின்றோம். நாரையின் ஒலிச்சூழல் அமைவும் ஆய் அன்றிலனின் நாளொலக்கம் என்னும் வரலாற்று சூழல் அமைவும் ஒப்ப நோக்கப்படுவதுடன் நாரை கூட்டத்தின் நரழுதலை எண்ணுந்தோறும் ஆய் அண்டிரனின் நாளொலக்கத்தையும் அவனால் பரிசிலாக வழங்கப்பட்ட தேர்களின் ஒலிச்சூழல் அமைவும் பாடலை கற்போர் மனக்கண்ணில் தோன்றுமாறு செய்யப்பட்டுள்ளது. 3000 ஆண்டுகளுக்கு பின்னும் ஆய் அண்டிரனின் நினைவு நிலைத்து நிற்க வழி செய்த பெயர் தெரியாத அப்புலவர் நம் போற்றுதலுக்குரியவர். இங்க நாம் பல சான்றுகளை கூறலாம். அதே போல இயற்கை ஒலிக்கும் செயற்கை ஒலிக்கும் இருக்கின்ற முரணுக்கு மட்டும் ஒரே ஒரு சான்று கூறி என்னுடைய கட்டுரை நிறைவு செய்கின்றேன். இயற்கை சூழல் அமைவுடன் செயற்கை சூழலமை எதிர்நிறுத்தப்பட்டு வாழ்வியல் சூழல்கள் புதிய முறையில் விளக்கம் வரும் இக்கால புதுமையியல் உத்தி சங்க இலக்கியத்திலும் அமைந்து கருத்து விருந்து வழங்குகிறது. கரும்பின் இயந்திரம் களிற்றெதிர் வெளிற்றும் என்னும் பாடலடியே இயற்கையாக முழங்கும் களிற்றுடன் அப்பிளிரலை போன்றே முழக்கம் எழுப்பக்கூடிய கருப்பாலை எதிர்நிறுத்தப்படுகிறது. களிறு கரும்பை சுவைக்கும் ஆவாவின் உந்துதலால் பிளிறுகிறது. கருப்பாலையோ கரும்புகளை உள்வாங்கி பிழிந்து சாறு வேறாக்கிவிட்டு மேலும் பிழிதற்கு கரும்பை வேண்டி முழங்குகிறது. அறம் நீங்கிய இன்பத்தில் திளைத்துவிட்டு வாயில் வேண்டி வந்து நிற்கும் தலைவனின் வேண்டுகோள் கரும்பாலையின் முழக்கமாக நமக்கு படுகின்றது. இல்லறத்தை நல்லறமாக நடத்த வேண்டிய பொறுப்பை மறந்துவிட்டு புறத்தே தெரிந்த தலைவனிடம் நீதி வேண்டி முழங்கும் தலைவி உண்மையான பசியால் உந்தப்பட்டு முழங்கும் களிற்றை நம் மனக்கண் முன் இருத்துகிறார். இங்கனம் இயற்கை செயற்கை எதிர்முரண் படிப்போர் உள்ளத்தில் ஒரு முரண்காட்சி படிமத்தை தோற்றுவிக்கும் என்பதற்கு இப்பாடல் ஒரு சான்றாகும். சங்க இலக்கியத்தின் உள்ளடக்க
இலக்கியங்களை பிற துறை சார்ந்த சிந்தனையோடு அணுக வேண்டும் என்ற நெறிமுறைப்படி சமூகவியல் அணுகுமுறையை பின்பற்றி சமூகவியல் செய்திகளை பின்பற்றி இந்த கட்டுரையானது அமைந்திருக்கின்றது. இதில் அமைந்திருக்கக்கூடிய சமூக வயமாதல் என்பது சோசியலைசேஷன் என்று சொல்லக்கூடிய ஆங்கில சொல்லுக்கு இணையாக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல். அந்த வகையில் சமூக வயமாதல் என்றால் என்ன என்பதை முதலில் சொல்லிவிட்டு அந்த சிந்தனை எவ்வாறு சங்க இலக்கியத்தில் பதிவாகி இருக்கின்றது என்பதை நான் விளக்க முற்படுகின்றேன். இந்த சமூக வயமாதல் என்பது ஒரு மிகுந்த பரந்துபட்ட ஒரு ஆய்வு களமாகும். நாம் குழந்தையாக பிறந்தது முதல் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் ஏதோ ஒன்றை இந்த சமூகத்திலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். ஒரு குழந்தையிடம் நாம் ஒரு இனிப்பை வழங்குகின்ற பொழுது அந்த குழந்தை அதை வலது கையால் பெற்றுக்கொண்டால் அதை பாராட்டுகின்றோம், இடது கையால் பெற்றுக்கொண்டால் அதை கண்டிக்கின்றோம். இந்த நிலையிலேயே அந்த குழந்தைக்கு சமூக வயமாதல் என்ற சிந்தனையானது பிறந்து விடுகின்றது. அப்பொழுது அந்த குழந்தையானது இந்த இடத்தில் கற்றுக்கொள்கின்றது, நாம் ஒருவரிடமிருந்து எந்த ஒன்றை பெற்றாலும் அதை நாம் வலது கையால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை. இது போல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் ஏதோ ஒன்றை இந்த சமூகத்திலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். அவ்வாறு கற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் நாம் இந்த சமூகத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மால் சிறப்பாக செயல்பட முடிகின்றது. ஒரு குடும்பம் என்று வருகின்ற பொழுது அந்த குடும்பத்தில் தந்தை என்ற நிலையிலும் தாய் என்ற நிலையிலும் சகோதரன் என்ற நிலையிலும் அந்த சமூக பொறுப்புகள் கடனாக உணர்த்தப்படுகின்றன, சமூக கடமையாக உணர்த்தப்படுகின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த சமூக வயமாதல் என்பது ஒரு சமூகவியல் சிந்தனை. இந்த சமூக வயமாதல் என்பதற்கு உரிய விளக்கமாக அறிஞர்கள் சில விளக்கங்களை தருகின்றார்கள். சமூகத்தினர் தங்களுக்குள் இணைந்து பணியாற்றுதல், குழு பொறுப்புணர்வை வளர்த்துக் கொள்ளுதல் என்று விளக்குகின்றார்கள். அதுபோல சமூகத்தின் உறுதி செய்யப்பட்ட விதிகளை அச்சமூக குழுவின் ஒவ்வொரு தனிநபரும் கற்றல் என்று இதற்கு விளக்கம் தருகின்றார்கள். சமூக கடமைகளை ஆற்றுவதற்காக சமூக உறுப்பினர் சமூகத்திடமிருந்து முடிந்த அளவு கற்றல் என்று கூறுகின்றார்கள். இதுபோல சமூகத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அவரவர் நிலைக்கேற்ப கடமைகள் உண்டு. அக்கடமைகளை அவ்வுறுப்பினர் நன்கு கற்று உணர்ந்து ஒழுகும் பொழுது அச்சமூகத்தால் மதிக்கப்பெறுகின்றார். தமக்குரிய கடமைகளை ஆற்றாத பொழுது அவர் இகழப்பெறுகின்றார். எனவே ஒரு சமூகத்தில் மதிப்பும் மதிப்பின்மையும் தமக்குரிய கடமைகளை ஒருவர் கற்றுக்கொள்ளுதலாகிய சமூக வயமாதலை பொறுத்தே அமைகின்றது. அந்த வகையில் சங்க இலக்கியங்களில் எத்தகைய சமூக கடமைகள் பதிவாகியுள்ளன என்பதை இந்த கட்டுரையானது விளக்குகின்றது. சங்க சமூகம் சமூக உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும் உரிய பல கடமைகளை வரையறுத்துள்ளது. பொன்முடியார் என்னும் சங்க சான்றோர் தாய், தந்தை, கொல்லன், வேந்தன், காளையாகிய வீரன் ஆகிய ஒவ்வொருவருக்கும் உரிய கடமைகளை ஒரே பாடலில் சுட்டுவர். இதனை ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிரெறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று உணர்த்துகின்றார். இவ்வாறு இந்த பாடலை பொறுத்தவரையில் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் எத்தகைய கடமையை ஆற்றுகின்ற பொழுது அவர் அந்த சமூகத்தால் மதிக்கப்பெறுகின்றார் என்பதை இந்த பாடலானது உணர்த்துகின்றது. இப்பாடலில் பொன்முடியார் மரக்குடி மகளொருத்தியின் கூற்றாக மகனை பெற்று வளர்த்து விடுதல் தாய்க்கு கடமை, அவ்வாறு பெற்ற மகனை சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடமை, அவனுக்கு வேண்டும் வேலை படித்து கூரியதாக்கி தருவது கொல்லனது கடமை, நல்லொழுக்கத்தை கற்பிப்பது நாடாளும் வேந்தனது கடமை, விளங்குகின்ற வாளை கையில் ஏந்தி சென்று தடுத்தற்கரிய போரை செய்து பகைவர் களிற்றி யானைகளை கொன்று வெற்றியோடு மீளுவது காளையாகிய மகனுக்கு கடமை என்பர். இவ்வாறு சமூகத்தில் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் உரிய கடமைகளை புலவர் சுட்டியிருப்பது சங்ககால சமூக வயமாதலை நன்குணர்த்தும். அவ்வை சுந்தரசாமி பிள்ளை ஈன்றாள் முதலியோர்க்கு முறையே புறந்தருதல் முதலாக உள்ள தொழிற்பண்புகளை கடனாக கூறியது அவற்றை நன்குணர்ந்து வழுவாது ஆற்றல் வேண்டும் என்றற்கென அறிக என விளக்க உரையில் சுட்டுவதும் குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறே அரசர்க்கும் அந்தணர்க்கும் புதல்வர்க்கும் படைமறவர்க்கும் உரிய பல கடமைகளை சங்க பாடல்கள் சுற்றும். அரசர் கடமை. மன்னன் முதற்றே மலர்தலை உலகு என சங்க சமூகம் அமைந்திருந்தமையால் அரசர்க்குரிய கடமைகளை பல பாடல்கள் உணர்த்துகின்றன. அரசர்க்குரிய கடமைகள் அருங்கடன், தொல்கடன், நாடு புறந்தருதல் கடன், புறவு கடன், கொடைக்கடன் என சுட்டப்பட்டுள்ளன. போர் விளையும் ஆற்றல் படைத்த பெருஞ்சேரல் இரும்பொறை இந்நில உலகத்து வாழ்வார்க்கு அரசர் செய்தற்குரிய அரிய கடன்களை செய்து முடித்தவன் என்பர் அரிசிற்கிழார். இதில் கேள்வியும் வேள்வியும் புதல்வர் பேரும் அரசராயினார் செய்தற்குரிய அரிய கடன் என சுட்டுவர். இதனை கேள்வி கேட்டு படிவம் ஒடியாது வேள்வி வேட்டனை காவற்கமைந்த அரசுதுறை போகிய வீறுசால் புதல்வர் பெற்றனை இவனர்க்கு அருங்கடன் இருத்த செருப்புகள் முன்ப என்று உணர்த்தும். அருமறை பொருளை அறிவர் உரைப்ப கேட்டலும் அவர் உரைத்த விரதங்களை மேற்கொண்டு தவிராது ஒழுகி அறிவு ஒழுக்கங்களில் உயர்ந்த நன்மக்கள் மகிழும்படி வேள்விகளை செய்து முடித்தலும் நாடு காத்தற்கு வேண்டும் அரசியல் அறிவு வகை பலவும் முற்றக்கற்று துறை போகிய சிறப்பு நிறைந்த நன்மகனை பெறலுமாகிய அருங்கடன் அரசர்க்குரியதாக வலியுறுத்தப்பட்டுள்ளன. மகப்பேற்றால் இவ்வுலகில் வாழ்வோர் வேள்வி வேட்டலால் உயர்ந்தோரையும் ஓம்புதல் பற்றி அருங்கடன் இருத்த என்றார் என்பர் அவ்வை துரைசாமி பிள்ளை. செல்வக்கடுங்கோ வாழியாதன் இளந்துணையாகிய புதல்வரை கொண்டு முதியோர்க்கு தொண்டினை செய்வித்து தொன்று தொட்ட